செந்தில் வணக்கம். இப்போ இது வரைக்கும் நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்கிறேன். இப்போ நான் கேள்வி கேட்க விரும்புகிறேன். நானும் ஒரு 7-8 வருஷமாக சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த வரப்பை போடுங்க, வெப்பாத்தி குழி எடுங்க, இந்த வரப்பை போடுங்க, வரப்பை உயர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சில பேர் கடலோர மாவட்டங்களில் மழை வந்து பெய்யுது, இங்கே மழையே இல்லை, இங்கே எதுக்கு வரப்பு போடணும், இப்படி பல்வேறு விதமாக பேசுகிறாங்க. இந்த வரப்பை பற்றி போடுறதை பற்றி நான் சொன்னதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஐயா வணக்கம்ங்க. இப்போ நிறையா பேர் வந்து இன்றைக்கும் கேள்வி கேட்டிருந்தாங்க, நிறையா கேள்விகள் கேட்டிருக்காங்க. மழை நிறையா பெய்கிற இடத்துல வந்து 6 அடி வரப்பு போடுறான், மழை கம்மியாக பெய்கிற இடத்துல அவ்வளோ வரப்பு தேவையில்லை, 2 அடி போட்டால் போதும், நம்மளுக்கு மழையை அவ்வளோதானே பெய்யுது, தண்ணி நிற்கிறக்காகத்தான் வரப்பு போடுறோம் அப்படின்னு தவறான புரிதல் புரிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. ஆனால் வரப்பனுடைய அந்த போடுற மெத்தேடு வந்து அதுக்காக இல்லைங்க. இப்போ நம்ம காட்டில் செஞ்சுருக்கிற அதெல்லாம் யாராக இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சந்தேகம் இருக்கிறவங்க. வரப்பு வந்து நம்ம 6 அடி உயரம் போடுறோம் அப்படின்னாங்க, அந்த குறிப்பிட்ட பகுதியில் அந்த சதுரமாக 1 ஏக்கரோ அரை ஏக்கரோ நான் வரப்பு 6 அடி உயரம் போட்டோம்னா அந்த வரப்பு வந்து மழை காலத்தில் வந்து தண்ணியை தேக்கி நிறுத்துகிற ஒரு தடுப்பணையாகவும் பயன்படுங்க. ரெண்டாவது வந்து காற்று தடுப்பானாக பயன்படு, வெப்பத்தை வெளியேற்றுறதுக்கு பயன்படு. அந்த வரப்பு பக்கத்தில் போய் நீங்கள் இப்போ காற்று அதிகமாக அடிக்கும்போது அந்த பக்கம் இருந்தீங்கன்னா அதனுடைய உணரலாமுங்க, அந்த வரப்பு குளிர்ச்சியை உணரலாம். இப்போ நம்ம உயரம் வரப்பு போட்டிருக்கும்போது மேற்க சூரியன் போனதுக்கப்புறம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரத்துக்கு நம்ம போய் கால் வச்சாலே அதனுடைய குளிர்ச்சியை உணரலாம். அதுக்காகத்தான் நம்ம வரப்பை வந்து உயரமாக போடுறோமே தவிர மழை தண்ணி நிறுத்துறதுக்காகவும் போடுறோமுங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே வரப்பு வந்து மழை பெஞ்சாலும் பெய்யாத இடத்துலையும் உயரமாக போட்டோம்னா அந்த வரப்பு பக்கத்தில் வெப்பம் அதிகமாக தாக்காது, கோடை காலங்களில் வந்து வெப்பம் தாக்காது, நிழல் இருக்குது. அந்த வரப்பு ஓரத்தில் இருக்கிற பயிருக்கு வந்து வெப்பமே படாதனால செடி வந்து நல்லா வரும், காற்று தடுப்பானாவே அது அமையும். அதிகப்படி இப்போ நம்ம இருக்கிறது வந்து பாலக்காட்டு கணவாய் பகுதிங்க, அதிகப்படியான காற்று அடிக்குது. எவ்வளவு தண்ணி நீங்கள் வரப்போடாம மேலே விட்டாலும் இன்னைக்கு விட்டால் நாளைக்கு உணர்த்தி போடும். ஆனால் அதே 6 அடி வரப்பு 4 அடி வரப்பு போட்டு அதுக்கு சரிவில் தண்ணி விட்டிங்கன்னா 4 நாள் 5 நாள் ஆனாலும் காயாது. நம்ம காட்டில் அப்படித்தான் இருக்குதுங்க. வரப்பு உயரமாக போட்டிருக்கிற 20 நாளைக்கு ஒரு தண்ணி தான் விட்றோம். தென்னைக்கு வந்து மாதத்தில் ஒரு தண்ணி தான் விட்றோம். போன வருஷம் வச்சு தென்னங்கன்று வச்சு 1.5 வருஷம் ஆச்சு, வெறும் 3 மணி நேரம் தான் தண்ணி பாய்ச்சிருக்கேன். இந்த வருஷம் 40 நிமிஷம் 2 தண்ணி தான் பாய்ஞ்சிருக்கு, மாதம் ஒரு தண்ணி தான் பாய்ஞ்சிருக்கு. தென்னங்கன்று அருமையாக இருக்குது. இத்தனைக்கு காரணம் வரப்பு மட்டும்தாங்க. வரப்பு போடுறதுனால வந்து தவறுன்னு யார் சொன்னாலும் இங்கே வந்து பாருங்கள், வரப்பு உயரமாக இருக்குது. மழை பெய்கிற இடமா இருந்தாலும் சரி, மழை பெய்யாத இடமா இருந்தாலும் சரி, வரப்பு உயரம் ரொம்ப முக்கியம்ங்க. நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. அதில் நான்